கேசனக வந்து கொண்டு வருகிறேன். நாட்டுக்கள் அனைவரும்
என்னை பத்தி என்னடா பேசுறானுங்க?
இந்த கடற்கர கடற்கண்டா சூரன் பேரை கேட்டார் அனைவரும் கை கட்டி வாய் பொத்தி உங்கள் பாதமே கதி கதி.
வாய்ப்பொத்தி.
கஜி கஜி என இருக்கிறார்களா?
டேய், அது மட்டும் கிடையாது. எனது தாயாதிகள் யார்? இளைஞன்,
இரண்யகுணன்,
ராவணன், கும்பகர்ணன், தந்தவர்கள், சிசுபாலன்,
கண்டகாசுரன், கார்கோடகன்,
பத்மாசூரன், இவர்கள் அனைவரும் கொண்டவன் யார்?
யார்?
அந்த ஒட்ட சிறுவன் கோமன் தாண்டி
முருகன்.
முருகன்.
ஆமாண்டா.
அனைவரும் அழித்து விட்டான். அந்த முருகனுக்காக இந்த கருங்கடல பதுக்கி கொண்டு வந்து வருகிறேன்.
பயப்படாதீங்க, என் மச்சான் ஒரு ஆள் இருக்கிறான்.
ஏண்டா?
யாரு?
அவன் வந்தா உனக்கு நல்ல ஒரு வைத்தியம் சொல்லுவான்.
யாரா மச்சான்?
இருக்கிறான் சப்ப
யாரு? ஏய்,
என்ன சப்பாது?
கூப்பிடுறேன்.
இதுவரை
ஏ சப்ப,
வாடிய வாடிய குல்பி குல்பி வாய கோணையத்தான் வச்சுக்கிட்டு எடுக்கணும் செல்பி. வாடிய ஆடிய குல்பி குல்பி வாய கோணையத்தான் வச்சுக்கிட்டு எடுக்கணும் செல்பி. மைமா இந்த மைமா இந்த மாமி.
ஏய், என்ன பேசி பேசுறீங்க? எவ்வளவு பேர் அமர்ந்துருக்காங்க? என்ன பேசுது?
நான் என்ன பேசுனா?
அசிங்கமான வார்த்தை பேசுறீங்க.
அசிங்கமா நாங்க பேசணும்.
என்ன பேசுற சொல்லு பாருங்க.
கபில்னு பூந்துட்டான்
ஏய்,
கீழே இறக்கிட்டனா?
சொல்லலாமா? மேல தூக்காத சொல்லலாமா?
கபில்னு பூந்துட்டான் நெஞ்சிலன்னு சொன்னங்க.
நெஞ்சில சொன்ன வேற மாதிரி சொன்ன.
வேற என்ன சொன்ன?
ஐயா, எங்கடா வர்றாங்க?
எங்க இறங்கி எங்க வர்ற?
டேய் அடங்காத்த வர முடியாது போடா.
ஓத்தா. ஏய், வந்தவன அந்த பையன் ஓத்தா என்ன? ஏய், அம்மா துண்டு இல்ல நீ யாரு?
என்ன
ஏய், நீ யாரு? ஏய் ஏய் ஏய்
உன் மரியாதை கேட்டுக்கோ,
வாயால தான் பேசுற பேசிட்டு போ.
மரியாதை மரியாதை கேட்டுக்கோ.
டேய், ஏன் ஏன் கள்ள தூக்குற?
இதுக்கப்புறம் பேசணும்.
ஏன் கள்ள தூக்குற?
நாடா வந்ததை வராது உங்க சூத்த படிக்க இப்ப என்னடா நினைச்சுக்கிற?
மரியாதையா மேல ஏறி வந்துருங்க.
டேய் நான் வர முடியாது போடு.
டேய், என்ன நினைச்சுக்கிற? வந்து போய் ஏய் ஏய் ஏய்,
ஓய்ங்க மரியாதை போயிடு.
மேல ஏறி வசிக்கிறோம்.
டேய் நான் வர முடியாது போடு.
ஏறி வந்துரு. விடமா இறங்கி வந்த உன் கதை கந்தலாயிடும்.
ஒருத்த இறங்கி வாடா. டேய் இறங்கி வா,
போய்விடுப்பா.
இறங்கி வாடா.
ஏய் கல்ல கீழே போடுற, டேய் கல்ல கீழே போட்டு வாடாங்க. டேய் கல்ல கீழே போட்டு எங்க பாக்குறா? எங்கடா பாக்குறா? வாடாங்க. பாக்குறா எங்கடா பாக்குறா?
என்னடா பண்ண பாடு?
பாடு பாடு. வந்தவங்க அசிங்கமா பேசுறான். கீழே போய் கல்ல தூக்குறான் அவன். அவனை போய் கல்ல என்ன வந்து பாடுற?
இங்க வா.
அவனை வர சொல்லு, அவனை வர சொல்லு, சீக்கிரம் வர சொல்லு, சீக்கிரம் வர.
உன்னை எவ்வளவு பெரிய இங்க வாடா, டேய் இங்க வாடா, டேய் இங்க வாடா. எம்மா உங்க பையன்
எங்க போய் நிக்கிறோம்?
ஓத்த பேசுனா புடிச்சு அறுத்துருவேன்.
என்னடா பண்ணுவ? என்ன பண்ணுவ பாரு. மோத்தான்றான், உம்மான்றான், அர்த்தம் பண்றான்.
டேய் எங்க பாக்குற? உன்னதான்டா.
என்ன பண்ணுவ பாரு.
என்ன மச்சான் மோத்தான்னு கேக்குறான்.
ஆமா, நான் மச்சான் அவனுக்கு. நானா மச்சான் அவனுக்கு?
கேக்குறானா அவன் கூட போட்டாலும் போட்டானா?
மச்சான்றான் அவன். வர சொல்லு.
டேய் வாழகர வளரகர
ஓத்த பேசாத சூத்து அறுத்துருவேன்.
ஐயோ டேய்,
பேசுனா சூத்து அறுத்துருவேன்.
என்னடா பண்ணுவ?
சூப்பு வச்சு குடிச்சிடு. நாலு எலும்புல உங்க அம்மா நறுக்கு.
ஏய் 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 ஏய்,
மச்சான் அடிப்பா போயிருக்குது.
அதை கீழே வைடா. அதை கீழே வச்சுட்டு வந்துட்டீங்க. ஏய் ஆமா, எதுக்கு வந்தீங்க நீ?
டேய் ஆட்டாடு தானே கொண்டு வந்த, ஆட்டாடு தானே கொண்டு வந்த.
எதுக்குடா வந்தா? ஆ ஆமாடா, இதுக்கு மாட்டாடா, இதுக்கு மாட்டாடா.
ஓத்த இந்த மாதிரி தூக்கி போட்டு அடிக்கிறதுக்கா?
நான் பாடு வம்பு வச்சுக்க போறான் பண்ணி போறான்.
டேய் அடிப்பேன், உதைப்பேன், மெரிப்பேன், குத்துவேன், பல்ல கூட உடச்சுடுவேன் உன்னை.
என்னத்துக்கா?
சும்மா இல்ல, பணம் குத்துக்கிறேன், பணம்
ஓத்தா உங்க அம்மா கேக்குறா யார் பணம் கொடுத்து சொல்லிட்டாங்க.
பணம் வாங்கிறேன். அவன் கட்டு கட்டா கட்டு கட்டா பணம் குத்துருக்கிறேன்.
எவ்வளோ கட்டு கட்டாவா? கட்டு கட்டாவா? எவ்வளவு கொடுத்த?
ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது.
சரி போல.
ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபாய் கட்டு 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 தான் கொடுத்து.
ஏன் பணமா தெரியலையா?
ஒரு பதினஞ்சு கட்டு இருக்குமா?
இருபது கட்டு, இருபது கட்டா மாட்டேங்குது.
ஐயோ கொசு ஓடுறாண்டி அம்மா.
டேய் பணத்தை இங்க வச்சுட்டு எங்கன போய் பொறுக்கு போ.
டேய் பணத்தை யார் என்ன குத்தா?
பாருடா டேய்.
என்னடா அண்ணா அம்மா? ஏய் இங்க வா.
என்ன
அவர் வயசுன்னா உன் வயசு.
என்னடா?
டேய் டேய்
மனா மனா மனா
டேய் என்ன? டேய் இப்ப வாடா பேசுடா. இது வாடா. ஓத்த இப்ப வா. வாடா.
டேய் பாருடா டேய், என்ன தூக்குறான்டா அவன்.
இதுக்கப்புறம் பேசுற நீ. டேய் ஓத்த பேசுடா.
அட்டியாது
பணத்தை யார்கிட்ட கொடுத்தான் பாரு அவன்.
சுத்திக்கு புளி போடணும் எத்தாடாத.
டேய் பணத்தை இவன் காட்டாடா. வீட்டை தேடி போனேன், வீட்டுல இவன் ஆள் இல்ல.
வீட்டாண்ட ஆளு இல்ல.
பணத்தை அவன் உம்மாட்ட தானே கொடுத்தேன்.
டேய் பணத்தை உங்க அம்மா உனக்கு கொடுத்தாங்களாமே, பணத்தை வாங்கி
எங்க அம்மா அவன் மூஞ்சி அவனு பாரு, சனகரன் சூத்தாட்டம்.
உன் மூஞ்சி நல்லா இருக்குது.
என்ன கேக்குறியா? அவரே கேக்குறியா?
ரெண்டு பேரும் தான் கேக்குறேன்.
ஆமா, உன் மூஞ்சி எப்படி இருக்க?
ஓ
நான் ஆண் குரங்கு, நீ பொண்ணு குரங்கு.
ஆமா போ. டேய் வாங்க, பணத்தை வச்சுட்டு வா.
இதே டேய் பணத்தை எங்க அம்மாவோட தானே கொடுத்தேன்.
ஆமாடா.
எங்க அம்மா வேண்டாம், உன் தலை கூட வச்சுடா.
ஆ ஐயோ
டேய், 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 இங்க வா, இங்க வா.
ஐயோ,
என்ன என்னடா எங்க அம்மா கொண்டு வந்து வச்சுக்கோ.
யாரா அப்ப உங்க அப்பா?
டேய் என்னத்துக்கு
உங்க அப்பா என்ன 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 தொடங்கிறாங்க? என்ன தொடங்கிற? பணத்தை அங்க கொடுத்துட்டு என்னையா வந்து அடிக்கிறது கேக்குறான் அவன். டேய் இங்க வாங்க. ஆமா, கவர்மெண்ட் இறங்கி வர்றியா? இதை விட்டா உனக்கு வேற என்ன தொழில் தெரியும்?
ஆடங்கோத்த கேட்டா கேள்வி.
இதுக்கும் பார்த்தாடா
வாடா, என்ன வாடா என்ன
என்ன தொழில் தெரியும் சொல்லி வாங்க.
டேய் இது எதுக்கு?
ஆ
இது சுத்த வேஸ்ட்.
கலைதேவியா?
டேய் சுத்த வேஸ்ட்டா.
ஆமா மச்சான், வேஸ்ட் தான்.
டேய் அடப்பா, இதுதான் வேஸ்ட் இது. ஆ சரி வா.
டேய் இதை விட்டா ஆயிரத்தி எட்டு தொழில் எனக்கு தெரியும்.
ஆ என்னடா பண்ணுவ?
என்னங்க அவர் வாஜாருக்கு தெரியும்.
ஆயிரத்தி எட்டு தொழில்.
வாஜாரே வணக்கம். எப்படியா பையா வந்தவாசி பஸ் ஸ்டாண்ட்ல நாவு பழம் வித்துங்க.
டேய் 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 டேய்
அந்த போனா போதும் கம்பெனில சேர்த்தா எங்க சூத்துல நார உரிக்கிற நாய் பாருங்க. எவனும் நல்லவன
யார் யார்
அவனை கேக்குற. ஐயா
கேளு, என்ன தொழில் தெரியும் கேளு. இதை விட்டா ஆயிரத்தி எட்டு தொழில் தெரியும்.
இது இதை விட்டா ஆயிரத்தி எட்டு தொழில்.
ஆ
என்ன தொழில் தெரியும்?
என்ன தொழில் தெரியும்?
என் சிசி பிள்ளை கேளு.
அடடே, உனக்கு ஒரு சிசிங்கிறானா? டேய்
நீ குரு,
என்ன தொழில் தெரியும்?
நான் உனக்கு சிஷிய. கம்பெனிக்கு வந்து ஒரு வருஷம் ஆகல, அவன் வர வேனு பின்னாடி ஓடியாந்து அந்த மனுஷன் விற்கானா நான் கூட கூத்துக்கு வரணும். ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நினைச்சுப்பார்.
என்னது
இதுக்கு முன்னாடி என்ன வேலை செஞ்சிருந்த
எங்க மறந்துச்சு?
ஞாபகம் ஞாபகப்படுத்தவனுக்கு என்ன வேலைன்னு.
ஏய் மறந்துச்சுடா.
மறந்து போச்சா?
ஆ
இப்போ உங்களுக்கு என்ன தெரியும்? அம்மா வாங்கலம்மா, வாங்கலம்மா போய் பாருவோம். அட வாங்கலம்மா ஓ மரகரா. முதல் தெருவுல ஆரம்பிக்க சொல்லும், ரெண்டாவது தெருவுல, மூணாவது தெருவுல.
ஐயோ, மூணாவது தெரு.
நாலாவது தெருவுல
ஆமா, முதல் தெருவில் அடிக்கும் போது உதயபால மாதிரி அடிக்கிற, மூணாவது தெருவில் போகும்போது ஏன் எச்சூர் சந்தன் மாதிரி அடிக்கிற? டேய்
அப்பெல்லாம் ஆத்தா இறங்கிட்டு இருப்பேன் மேல.
இங்க வாங்க.
நாங்க
அடங்க.
பம்ப வேலை செஞ்சத உண்மைதாங்க. பம்ப கம்பல்ல சிலம்பாடி இருந்தேன் உண்மைதான்.
இதா
இவ்வளவு மாதிரி மென்டல் மாதிரிலாம் ஆட மாட்டேன்.
ஆடா பாவி, டேய் மெண்டல மெண்டல் மாதிரி ஆவே நீ.
நான் மென்டலு செருப்போல அடிக்கணும் என்ன.
மெண்டல் டேய்,
நான் மென்டலு கம்பெனியே மென்டல் கம்பெனி.
அவன் நல்லா வேணா, நீ மெண்டல் மாதிரி ஆற. அப்படி மாதிரி அப்படி மெண்டல் சொல்லாத.
ஒரு பதினஞ்சு மென்டலுங்களை ஒன்னா சேர்த்துக்கினேன், எல்லாருக்கும் மாத்திரை காலி ஆகி போச்சு.
சேர்த்துக்கணும்.
பதினஞ்சு பேர் மெண்டல்.
ஐயா மென்டல் நம்பர் ஒன்னு,
ஆமா, நான் ஒண்ணு, நான் ஒண்ணு.
நம்பர் ரெண்டு நீ, நான் நம்பர் மூணு. இந்த மென்டலுக்கெல்லாம் செயலாளர் ஒருத்தர் இருக்கிறார்.
யாரு
யாரு
செந்தோர் முருகன். யார் அது? யார் அது?
யாரு?
ஐயா பங்காளி.
யாரு?
என்ன பக்கத்து ஊர் தானே?
யாருக்கு? ஏய், என்னடா வருது?
ஏய், இதை விட்டா இந்த ஊர் தலைவரை பார்த்து,
இதை விட்டா இந்த ஊர் தலைவரை பார்த்தேன்.
அத்திப்படி தலை தலைவர் வானா இருக்கிறாங்க பாரு இளைஞர்கள்.
இந்த ஊர் தலைவர்
பாய்ஸ் பாய்ஸ், என்ன பாய்ஸ்?
மரத்தட்டி மரத்தட்டி இளைஞர்கள்.
மரத்தட்டி மரத்தட்டி பாய்ஸ்.
நம்ம பசங்களை பார்த்து இந்த ஊர்ல ஒரு இடம் வாங்கி சாராய கடை வச்சு படிச்சு போட்டேன்.
சாராய கடை.
டேய், எப்பா நீ விற்க முடியாது, எல்லாத்தையும் குத்துட்டே போடுவ.
எனக்கு அவங்க போதும். ஓ,
சாராய கடை
எனக்கு அவங்க போதும். அவங்களாட்டி நான் வியாபாரம் பண்ணிப்பேன்.
அப்ப உங்க சாராய கடை நான் என்ன பண்ணா?
ஆமா, என்ன வேலை? எந்த சாராய கடை, என் சாராய கடை பக்கத்துல உனக்கு சாங்க நகர் படுத்துற என் கூட வந்து
எந்த
போயிடு மச்சான். ஒரு மூன்றரை லட்சம் கட்டணும், கட்டிட்டு போயிடு.
யாரு? யார் சாட்சி? வாங்க.
அருமையான தொழில். என்ன வேலை?
என்ன வேலை? எந்த
எந்த விற்கிற வேலை. ஆனா உந்து கோத்தா நக்கிற வேலை,
எந்த டேய், இது கூட மோத்தாங்களா?
என்ன வேலை?
கோத்தா நக்கிற வேலை.
வலைய விரிச்சு போட்டா மாட்டுறது மாட்டும், எதுவும் கிடைக்கலன்னா உம்மால கூட்டு. ரெண்டு நாள் நாடகம் இல்லைன்னா நீ திருப்பி திருப்பி
ஆமா, அடங்க,
நீ வந்தா சூத்த கீப்ப.
நான் அடிக்கவே மாட்டேன். வாங்கி வச்சுக்கிறோம்.
ஓ அடிக்க மாட்டேல்ல, அது எதுக்குல போட்டு நான் உனக்கு கூட சொன்னதான் வருவேன்.
நான் அடிக்க மாட்டேன். ம், இதோ போட்டுடா கீழே. டேய் மண்டில அவன் கூப்பிடுறான்.
நீ ஒன்னா நம்பர் மென்டல மறந்துட போற.
டேய்
என் தங்கம் வாடா, என் சேட்டா. அவன் அப்ப அப்ப கிளி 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 கிளி.
என்ன வேலை உண்டு?
ஏய் சும்மா சும்மா அடிக்காத, சப்ப வர மாதிரி.
சப்ப வராது, சப்ப வராது.
ஆட்டு குட்டி முட்டை. ஐயா தப்பா நினைக்காதீங்க.
என்னடா?